ரஜினிகாந்த் அவருடைய நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் கூலி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தயாராகி வருகிறது. இந்த திரைப்படத்துல அமீர்கான், சத்யராஜ் போன்ற பல நடிகர் நடிகையர்கள் நடித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அனிருத் அவர்கள் இந்த திரைப்படத்துல இசையமைப்பாளராக பணியாற்றியிருக்கிறாரு. எனவே இந்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல எட்டி இருக்கிறது. குறிப்பா இது ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படம். எனவே அவர்களுடைய ரசிகர்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஆவலுடன் இந்த திரைப்படத்திற்காக காத்திருக்கிறார்கள். இந்த திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரையரங்குகள்ல வெளியாக போகிறது. அதே மாதிரி இந்த திரைப்படத்திற்கான ஆடியோ லான்ச்சுங்கிறது வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வந்துட்டு நடைபெற போகிறது. தற்போது வரை இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கூலி the power house, சிக்கிட்டு வைப்ஸ், மோனிகான்ற மூணு பாடல் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ மூணு பாடலுமே மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பா மோனிகா அப்படிங்கிற பாடல். இந்த மோனிகா அப்படிங்கிற பாடலுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இத்தாலியனுடைய ஆக்ட்ரஸ் மாடல் மோனிகா பெலுசி அவர்களுக்கான ஒரு பாடல், அவர்களுக்கு ட்ரிபியூட் செலுத்தக்கூடிய ஒரு பாடலாக இந்த மோனிகா அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல்ல பூஜா ஹெக்டே அவர்கள் நடுவுல நின்னுட்டு ஒரு ஹீரோயின்னா அவங்க வந்துட்டு நடனம் ஆடிட்டு இருப்பாங்க. இந்த பாடலை அனிருத் அவர்களும் சுஹாசினி அவர்களும் இணைந்து பாடியிருக்கிறாங்க.